Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அவர்களுக்கு ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நலம் தரும் நாற்காலி யோகாவை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பைல்ஸ் கம்ப்ளைண்ட், மூலவியாதி. நிறைய நபர்களுக்கு, வயதானவர்களுக்கு நிறைய பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கின்றது. இது பொதுவாகவே இப்போ 40, 60, 70 தாண்டியவர்களுக்கு நிறைய பேருக்கு பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே நீங்கள் அந்த செரிமான மண்டலம் மோஷன் போகிறதுல நம்ம சரியான கவனம் செலுத்துவதில்லை. அந்த மலச்சிக்கல் அவர்களுக்கு பல வருடங்களாக இருந்திருக்கும். அந்த மலச்சிக்கல் இருக்கும் பொழுதே நாம் சரியான பயிற்சி எடுத்திருந்தோம்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்காது. ஸோ இப்போ ஒரு 60, 70 தாண்டியவர்களுக்கு அந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்துச்சு இருக்கின்றது. அதற்கு என்ன ரெமடி இந்த பயிற்சி நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அடிக்கடி சொல்வது உணவில் ஒழுக்கம். அதிக பழ வகைகள் எடுத்துக்கோங்க, கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இரவு சாப்பாடு 7:30 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு கொண்டு அரிசி சாப்பாடை குறைத்து கொண்டு அதிக உப்பு, புளிப்பு, காரம் குறைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நல்லா உணவில் எடுத்துக்கோங்க. நாட்டு வாழைப்பழம் கிடைக்கும், அந்த மாதிரி நாட்டு வாழைப்பழம் அந்த மாதிரி பழங்கள் அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டு முடித்து ஒரு அரை மணி நேரம் கழித்து 2 பழம் சாப்பிட்டுக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நமக்கு அந்த பயில்ஸில் எந்த வகையான ப்ராப்ளமாக இருந்தாலும் அதற்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல்ல நாற்காலியில் மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். 2 கை இந்த மாதிரி வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. நேராக வந்துடுங்க. இப்போ கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 3 எண்ணம் தண்டி மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ்.
மீண்டும் ஒரு முறை 3 எழுந்தடி மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு கையும் சின்முத்திரை வச்சுக்கோங்க. இப்போ மூலபந்தம் அப்படின்னு ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. இது வந்து நம்ம உணர்வினால் செய்யக்கூடியது. மூச்சு உள்ளே இழுக்கும்போது ஆசனவாய் உள்தசைகள், மோசன் போகக்கூடிய உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கிடணும். ஒரு 5 செகண்ட் மூச்சை அடக்கிக்கிடணும். அந்த தசைகளை கிரிப்பாக பிடிச்சிக்கணும். மூச்சு வெளியே விடும்போது அந்த ஆசனவாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கணும். குதிரை எப்படி ஆசனவாய் தசைகளை உள்ளே இழுத்து நிறுத்தி வெளியே விடுதோ அதே மாதிரி பண்ணுறோம். ரெண்டு கை சின்முத்திரை, ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக ரெண்டு நாஸ்ட்லேயும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சை உள்ளழுக்கும் போதே ஆசனவாய் உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஆசனவாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே ஆசனவாய் உள் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஆசனவாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே ஆசனவாய் உள் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஆசனவாய் தசைகளை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மல் பிரீத்திங். இப்போ நாற்காலியில் அமர்ந்தே பிரிதிவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ பைல்ஸ் கம்ப்ளைண்ட் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும்பொழுது உடல் சூடு சமமாவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சதந்தா அப்படிங்கிற ஒரு சின்ன குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி. 2 கை சின்முத்திரை, 2 பற்களை சேர்த்துக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை. மீண்டும் ஒரு முறை. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்குழியாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை. இந்த மாதிரி 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ கண்களை மூடி மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ 2 கை இந்த மாதிரி வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. இப்போ கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல 3 எண்ணு மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். Normal breathing. இப்போ அப்படி பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் சூடு சமமாகதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட வரையில் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சின்முத்திரை, மூலபந்தம். 2 நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது ஆசனவாய் உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனவாய் தசைகளை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது ஆசனவாய் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனவாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காலை, மதிய, மாலை வீட்டில் உள்ளவர்கள், வயதானவர்கள் காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக பொறுமையாக பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். உணவில் ஏற்கனவே கூறியது போல் அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிவிட்டு கீரை, பழ வகைகளை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்க. நிச்சயமாக பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வராமல் சிறப்பாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.